கர்த்தருடைய வார்த்தை எப்போதுமே நேரான ஒரு பாதையாகத்தான் இருக்கும். இந்த நேரான பாதையில பிசாசு என்ன செய்வான்னா, மனிதர்களை கொண்டு வந்து உனக்கு இந்த பாதை கிடையாது, இப்படி ஒரு பாதை அப்படின்னு சொல்லி பாதையை வேறு பிரித்து விடுவான். நான் வந்து கிறிஸ்டியான் மூவி பார்த்திருக்கிறேன் கர்த்தருடைய பிள்ளைகளை. கிறிஸ்டியான் மூவில அவர் ஒரு தரிசனம் படைத்த ஒரு மனிதர். அந்த மனிதர் அந்த அந்த படத்துல அந்த புக்கு ஒரு புக் எழுதியிருக்காரு. அந்த புக்ல நான் படிச்சேன். அதுல வந்து பிசாசு என்ன செய்யறான் அப்படின்னா, மனிதர்களை ஏவி விட்டு அவனை திசை திருப்புகிறான். போகக்கூடியது இந்த பாதை, ஆனா இந்த பாதையில போய் அவர் நிறைய பாடுகளை படுகிறார் கர்த்தருடைய பிள்ளைகளே. அதே போலதான் இந்த நாட்கள் அநேக கிறிஸ்தவர் கிறிஸ்தவர்களை ஊழியக்காரர்களை சாத்தான் திசை திருப்பி கொண்டிருக்கிறான். நாம இதுல ரொம்ப கவனமா இருக்கணும். உங்களுக்கு கர்த்தர் கொடுத்த விஷன் எதை, அதை பிடித்து கொள்ளுங்க. அந்த விஷனை விட்டுக்கிட்டு ஆண்டவர் இதைத்தான் ஆண்டவர் உறுதிப்படுத்துறாரா அப்படின்னா, நீங்க சில வேளைகள்ல ஆண்டவர் இதை உறுதிப்படுத்துகிறாராங்கிறதுக்காக நிறைய மனிதர்களை தேடி போவீங்க. கிடையவே கிடையாது. உங்களுக்கு அதான் அந்த கிதியோன் கிதியோன் உறுதிப்படுத்துகிறதுக்காக கர்த்தர் இடத்துல, ஆண்டவரே இது நீங்க தான் சொல்லியிருக்கிறீங்களா, இதை உறுதிப்படுத்துங்க, அவருடைய பாதத்துல அமர்ந்துருங்க, ஓ அமர்ந்திருந்து கேளுங்க. அதை விட்டுக்கிட்டு அந்த மனுஷன் போய் எனக்கு